हम तो कुछ भी ज़्यादा भी कॉल्ड फ़स्ट नहीं है ऐसे में नाम वालों अब हॉफिसिंग का मन ज़बरदस्त है बहुत सुन लोग जो इनरटेंड हो रहे हैं कहानी बिज़नेस में विषय इंटर से अंदर पास ना इमेडिएटली इंटरसेंट इंटरेक्शन होता है तो स्ट्रीट आइडिया बट नाम फ़स्ट नाम वो डिसाइड बात है क्य அவன் உணருதுடா யாக்கேன்னு ஸ்டிமுலேட்டர் நோட் பண்றீங்க சார் ஒரு ராத்திரில உட்கார்ந்து ஓடுது ஓடுது ஒரு வேலையில நான் என்ன கீழ அசந்துட ஆரம்பிச்சது அந்த அதே சமயம் ப்ரொபசர் இந்த சினிமா ஹீரோ அந்த மாதிரி பாத்திரங்களோட நான் மச்சாதது நினைவுக்கு வந்து அது ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி இருக்கு ரொம்ப புஷர் இந்த கதையில கோட் ப்ரொபசர் சொன்னது எல்லே விரகு ನಾಲ್ಕು ಎಣ್ಣೆ ಹಾಗಾಗಿ ನಮ್ಮ ಆಫೀಸಿನ ಮನೆ ತಿನ್ನೋ ಒಂದು ಎರಡು ಪೇಜ್ ಹೋಗಿದೆ